நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பது மகிழ்ச்சி. நீண்ட நாளையின் பின் மீண்டும் இந்த காணொளி சந்திப்பில் உங்களோடு கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி. இந்தியாவினுடைய தேர்தலை தொடர்ந்து அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் இந்திய வெளியுறவு அமைச்சரை புதுடில்லியில் சந்திச்சிருக்கிறார். ஸோ இந்தியாவினுடைய பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சது தொடர்ந்து ஏற்கனவே இருந்த அரசாங்கம் புதிய கூட்டணியோடு அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய ஒரு கூட்டு அரசாங்கத்தை அமைக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழல் ஏற்பட்டது. அது முதல் இருந்ததை விட அவர்களுடைய வாக்கு வங்கி சரிந்ததனால ஒரு கூட்டு அரசாங்கத்தை அமைக்க வேண்டி வந்தது. அப்போ இது உலக பரப்பில் அல்ல உலக அரசியலில் எப்படியான தாக்கத்தை வந்து கொண்டு வரும் என்றதை பார்க்கறது தான் எங்களுடைய நோக்கம். இதில் இந்தியாவினுடைய உள்ள அரசியல் பற்றி பார்க்கறதல்ல. இது உலகளாவிய அரசியலில் இந்த சூழல்கள் வந்து என்ன மாதிரியான தாக்கத்தை கொண்டு வரும். ஏனென்றால் தொடர்ந்து பிரித்தானியா தேர்தல் இருக்குது, அதுபோல் பிரான்சினுடைய தேர்தல் நடைபெற இருக்குது, ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் நடைபெற இருக்குது. இந்த தேர்தல்கள் எல்லாமே வந்து ஒரு புதிய சூழலை தோற்றுவிக்கிறதுக்கான அம்சமாக மாறப்போகுது. அப்போ ஐரோப்பிய தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிரான சக்திகள் வந்து அவர்களுடைய குரல் வந்து மேலோங்கின குரலாக, மக்கள் ஆதரவு பெற்ற குரலாக ஐரோப்பாவில் மேலெழுந்து வருகிறது. அப்போ இந்த சூழல்ல தான் இந்திய தேர்தலினுடைய முடிவு தொடர்பான விடயங்கள் வந்து முக்கியத்துவம் பெறுகிறது. இதில் ஒன்று ரெண்டு விடயங்களை மட்டும் சுட்டி காட்டுற, நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டியதை பிறகு பார்க்கலாம். பிரிக்ஸ்ன்னு சொல்லி ஒரு அமைப்பை உருவாக்கினதை பற்றி நாங்கள் முந்தி பேசியிருக்கிறோம், அதை பற்றி நீங்களும் அறிஞ்சிருப்பீங்கள். இந்த பிரிக்ஸ் என்ற அமைப்புக்கு ஒரு முக்கிய பங்காளியாக இருக்கிறது வந்து இந்தியா. ஈரானுக்கும் இதில் ஒரு பெரிய முக்கிய பங்கு இருக்கு. ஈரானுடைய தலைவர் வந்து இறந்தது உங்களுக்கு தெரியும், அல்லது கொல்லப்பட்டார் என்று நம்பப்படுகிறது. அப்போ இதை தொடர்ந்து தான் பல்வேறு விஷயங்கள் இந்த பிரிக்ஸை வந்து முறியடிக்கிறதுக்கான பல்வேறு விடயங்கள் நடக்குது. காரணம், இந்த பிரிக்ஸ் என்றது ஒரு உலக வங்கியை பிரதியீடு செய்யக்கூடிய மாதிரியான ஒரு அமைப்பாக மாறிவிடும் என்ற மேற்குலகத்தினுடைய அச்சம். அடுத்தது உலகத்தினுடைய வர்த்தக நாணயமாக ஒரு நாணயத்தை அவர்கள் உருவாக்குவார்கள் என்ற அச்சம்.
அப்போ இந்த நாணய கொள்கையில், அந்த வர்த்தக நாணய கொள்கையில் கண்டிப்பாக பிரிக்ஸ் ஒரு நிலைப்பாட்டை எடுக்கும்ன்றது தான் முக்கியம். அந்த நிலைப்பாடு என்னன்றதுக்கான ஒரு தெளிவான வரையறை கிடைக்காட்டு, திட்டவட்டமான வரையறை இல்லாவிட்டாலும் கண்டிப்பாக உலக வர்த்தகத்தினுடைய ஒரு நாணய பரிமாற்றின்ற முக்கியமான தீர்மானத்தை பிரிக்ஸ் எடுக்கும். அப்படி எடுத்தால் ஒரு நூற்றாண்டாக இருந்து வந்த உலகத்தினுடைய தலைமத்துவம் வந்து அமெரிக்காவிட்ட கையிலிருந்து, அமெரிக்க தலைமையிலான மேற்குலக நாடுகளுடைய கையிலிருந்து ஆசியா நோக்கி அது நகர்ந்துடும். அப்ப இந்த உலக ஆதிக்கத்தை வச்சிருக்கிறதுக்கு பின்னால பொருளியல் காரணம் இருக்குன்றதை தெரிஞ்சால் அதுக்கு அடிப்படையாக இந்த ஆதிக்கத்தினுடைய அடிப்படை இந்த டாலர் என்ற அந்த நாணயம்தான் இங்கே பங்கு வகிக்குது. இந்த டாலர் வந்து உலகத்தினுடைய வர்த்தக நாணயமாக இல்லை என்று சொன்னால் கேம் ஓவர். அப்ப இந்த பிரிக்ஸ் வந்து உலகத்தினுடைய ஒரு நூற்றாண்டு தலைமத்துவத்தை அச்சுறுத்துது. அப்படி அச்சுறுத்தினால் அதனுடைய அர்த்தம் உலகத்தினுடைய அரசியல் ஒழுங்கு வந்து ஈடாட்டம் காணுது. புதிய உலக அரசியல் ஒழுங்கொண்டு வாரதுக்கான ஒரு எத்தனம் நடக்குது. அப்ப இந்த போக்கில தான் இந்தியாவினுடைய வகிவாகம் வந்து எப்படி இருக்குது, இந்தியாவினுடைய ரோல் எப்படி இருக்க முடியும் என்றால் ராஜதந்திரத்தில் இது மேற்குலகத்தை பகைக்க முடியாத இல்லை மேற்குடைய நட்பை பேணி கொண்டு தான் இந்தியா வந்து வேகமான பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சு வருகிறது. இந்த வேகமான பொருளாதார வளர்ச்சிக்கான அடிப்படை வந்து இந்த மேற்குலகத்தினுடைய நட்பு, வளர்ச்சி அடைந்த நாடுகளுடைய நட்பு. இந்தியாவினுடைய பாதுகாப்பு துறையினுடைய வளர்ச்சிக்கும் மேற்குலகத்தினுடைய கணிசமான பங்கு வந்து இருக்கிறதுனால தான் அது பாதுகாப்பு துறையும் வளர்ச்சி அடையுது. அப்ப ஏன் இந்தியாவுடைய வளர்ச்சி மேற்குக்கு முக்கியமாக இருக்க, இல்லை மேற்கு ஏன் அதோட கோஆப்ரேட் பண்ணுதுன்னு சொன்னால், சீனா என்ற ஒரு நாட்டை ஆசியாவில் பேலன்ஸ் பண்ண வேணும் என்றால் இந்தியாவினுடைய வளர்ச்சி வந்து அவசியமானது. ரெண்டாவது, சீனாவினுடைய சந்தையை வந்து சரிக்க வேணும் என்றால் சீனாவிலிருந்து வெளியேற மேற்குலக கம்பெனிகளுக்கான ஒரு தளத்தை, ஒரு சந்தை வாய்ப்பை பெற்றுத்தார் என்றால் அது ஒரு பெரும் மக்கள் சந்தையாக இருக்கிற இந்தியாவை திறக்கிறதனூடாகவும் இந்தியாவுக்குள்ள அந்த கம்பெனிகளுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறதாலே தான் நிகழும். ஆகவே இந்த மேற்குலக நாடுகள் இந்தியாவோடு ஒத்துழைச்சு நடக்க வேண்டிய தேவை மேற்குலகத்துக்கு இருக்கு. இந்தியாவுடைய வளர்ச்சிக்கும் அவர்களுக்கு தேவை இருக்குன்னா இந்த பிராந்தியத்தினுடைய சமநிலையை பேணுறதுக்கு சீனா, ரஷ்யா என்ற ரெண்டு சக்திகளுடைய சமநிலையாக ஒரு மூன்றாம் நிலை சக்தியாக இந்தியாவை பலப்படுத்துறது, இல்லாட்டி சீனா விழுங்கிடும். மட்டும் இல்லை, இந்த இந்து சமுத்திரம்ன்றது கடல் போக்குவரத்து பாதையின் திறவுகோலாக இருக்கிறதால இந்தியாவை புறக்கணித்து மேற்கால ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ இந்தியா ஒரு பலமான நட்பு சக்தியாக இந்த மேற்குலகத்துக்கு இருக்கு. மட்டுமில்லை, இந்தியாவை தவிர்த்தவர்கள் யோசிக்க முடியாது. அப்ப இந்தியாவை பங்காளி ஆக்காமல் உலக ஆதிக்கத்தை வச்சிருக்க முடியாத ஒரு நிலைதான் இன்றைக்கு இருக்கிற உலக அரசியலுடைய மையம். அப்ப இந்த இந்த நிலை இந்த இந்த சிச்சுவேஷன் தான் இந்தியாவுக்கான பலம். இதை பயன்படுத்தி தான் இந்தியா தனக்கான நன்மைகளை மேற்குலகத்திலிருந்து அறுவடை செய்யுது. ஏன்னா இந்தியாவுக்கு தெரியும் தன்னை விட்டுட்டு மேற்குலகால் ஒன்றும் செய்ய முடியாது. அப்ப இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை என்றது மேற்குலகத்தின் இந்த இக்கட்டான நிலையை, அதாவது இந்திய நட்பை தவிர்த்து சூப்பர் பவராக அமெரிக்க தலைமையிலான நாடுகள் நிற்க முடியாதுன்ற இக்கட்டான நிலைமையை பயன்படுத்தி இந்தியா பெறக்கூடிய விஷயங்களை பெறுது. அது தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இல்லை தனக்கான சந்த வாய்ப்பாக இருக்கட்டும், உலக அரசியலில் தனக்கான பாத்திர வகிப்பாக இருக்கட்டும், தன்னுடைய ரோலாக இருக்கட்டும், இப்படி எல்லா விஷயத்துக்கான நன்மைகளையும் வந்து இந்தியா இந்த அடிப்படையில் தான் பெற்றுக்கொள்ளுது. ஆனால் உக்ரைன் போருக்கு பிறகு இந்த விடயம் பற்றி நாங்கள் முன்னாடி பேசியிருக்கிறோம், இந்தியாவுடைய ரோலை பற்றி உக்ரைன் விஷயத்தில். உக்ரைன் விடயம் அதே மாதிரி இந்த காசாவில் நடக்கிற போர், அதாவது பலஸ்தீனத்துக்கு எதிரானது, இந்த ரெண்டும் மேற்குலகத்தினுடைய ரெண்டு போர் முனைகள். இந்த ரெண்டு போர் முனைகளோட சேர்த்து இன்னொரு பிராந்தியத்தில் ஒரு போர் முனை துவங்கும் என்ற பற்றி நாங்கள் பேசியிருந்தோம். நாங்கள் அது தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு போர் முனை திறக்கப்படும் எதிர்காலத்தில் என்ற விஷயமும் பேசியிருந்தாங்க. இன்னொரு பிராந்தியத்தில் திறக்கப்பட போதுண்டு. அதுபோல் 2 வருஷத்துக்கு முன்னமே நான் கருங்கடலில் சுற்றி மையம் கொள்ள போது அரசியல் என்ற விடயம் நாங்கள் பேசியிருந்தாங்க. தொடர்ந்து எங்களுடைய சந்திப்பை இந்த காணொலி சந்திப்பில் இருக்கிற பழைய ஆட்களுக்கு தெரியும். அப்போ இந்த விஷயம், அதாவது தென்கிழக்கு ஆசியாவில் ஒரு போர் முனை ஒன்று திறக்கப்படலாம் என்ற ஒரு அம்சம் இப்போ கருக்கொண்டிருக்கு. அதாவது ரஷ்யாவுக்கும் வட கொரியாவுக்கும் இடையில ஒரு ட்ரீட்டி ஒன்று சைன் பண்ணப்பட்டிருக்கு. அது பாதுகாப்பு தொடர்பானது. அப்ப மேற்குனுடைய எதிராளியாக, பகைவனாக, அச்சுறுத்தலாக இருக்கிற வடகொரியா இன்னைக்கு ரஷ்யாவோட நெருங்கின உறவை கொண்டிருக்கு.
பழைய காலத்திலையும் சோவியத் யூனியனாக இருந்த போதும் வடகொரியாவுக்கும் சோவியத் யூனியனுக்கும் இருந்த உறவு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்போ புதிய பாதுகாப்பு ஒப்பந்தம் வந்து எப்படியான ஒரு த்ரெட்டை வந்து மேற்குலகத்துக்கு தருதுன்னு சொன்னால், இந்த சீனாவை கையாளுறதுக்காக கிழக்காசியாவிலையும் தென்கிழக்காசியாவிலையும் அமெரிக்கா உருவாக்கின ஹப், அந்த ஹப்பை வந்து அச்சுறுத்துறதுக்கான ஒரு சக்தியாக வடகொரியா இருக்க போகுது. அப்போ வடகொரியாவை பொறுத்த வரைக்கும் இந்த நேரடியாக ரஷ்யாவுடனும் மறைமுகமாக சீனாவுடனுமான ஒரு இன்னொரு ஹப்பாக அது இருக்க போகுது. அதுதான் எப்படி உக்ரைனை வச்சு ரஷ்யாவை எதிர்த்தார்களோ அதுபோல இஸ்ரேலை வச்சு ஈரானை குறிவைக்கிறதுக்கான ஒரு முயற்சி ஒரு ஹப்பாக பயன்படுத்தினார்களோ அதுபோல ரஷ்யா வடகொரியாவை பயன்படுத்துறதுக்கான ஒரு சூழலை உருவாக்குது. ரஷ்யாவை நோக்கி ஒரு நெருக்குவாரம் கொண்டு போனால் ரஷ்யாவுக்கு எதிரான இந்த ஏசமெட்ரிக்கல் வார்ஃபேர் என்று சொல்கிற விடயம் வந்து ரஷ்யாவும் கையாளும் அமெரிக்காவுக்கு எதிராக என்றதுதான் எங்களுடைய ப்ரெடிக்ஷனாக இருந்தது ஆரம்பத்தில் நாங்கள் பார்த்தபடி. அப்போ இப்போ அதுக்கான அந்த சூழல் வந்து ஒஃபிஷியலாக நடந்திருக்கு. ட்ரீட்டி ஒன்று சைன் பண்ணப்பட்டிருக்கு வடகொரியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில். அப்போ இதில் இந்தியா தொடர்பான ஒரு வினோதமான வெளியுறவு கொள்கையை நாங்கள் இங்கே கவனிச்சோம்னா, இஸ்ரேல் தொடர்பான விஷயத்தில், இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பான விஷயத்தில் இந்தியா இஸ்ரேலின் பக்கம் நிற்குது. ஆனால் வரலாற்று பூர்வமாக பாலஸ்தீனத்தினுடைய போராட்ட தொடங்குவதில் இருந்து வரலாற்று ரீதியாக நாங்கள் பார்த்தா இந்தியா எப்பவுமே பலஸ்தீனை ஆதரிக்கிற சக்தியாகவும் பலஸ்தீனத்தினுடைய தார்மீக நியாயத்தை ஏற்றுக்கொண்டு நிலப்பாடு எடுத்த சக்தியாகவும் தான் இந்தியா இருந்திருக்குது. ஆனால் இப்போ இந்தியா ஒரு குத்துக்கரணத்தை அடித்து இஸ்ரேலின் பக்கமாக இருக்குது. பலஸ்தீனத்தை இந்தியா கைவிட்டுட்டது. அப்போ இஸ்ரேலின் பக்கமாக இந்தியா நிற்க வேண்டியிருக்கு. அப்போ இதை நாங்கள் பார்த்தால் மேற்குலகத்தினுடைய நண்பனாக இந்த போர் முனையில் இந்தியா இருக்கு, அமெரிக்கா மேற்குலகின் நண்பனாக. ஆனால் உக்ரைன் விவகாரத்தில் நாங்கள் பார்த்தா மேற்குலகத்தினுடைய பகைவனாக இந்தியா இருக்குது, அதாவது நண்பனாக இல்லை என்று பார்த்து என்று கொள்ளலாம். காரணம், உக்ரைனுடைய விஷயத்தில் இந்தியா ரஷ்யாவின் பக்கமாக நிற்குது. ரஷ்யாவை நோக்கி பொருளாதார தடையை மேற்குலகம் போட்டால் இந்தியா அந்த பொருளாதார தடையை ஏற்றுக்கொள்ள இல்லை. உக்ரைன் தொடர்பான விடயத்தில் ரஷ்யாவின் பக்கமான தார்மீக நியாயம் இருக்கிறாகத்தான் இந்தியா எடுத்துக்கொள்ளுது. வெளியில ராஜேந்திரத்துக்காக பேசிக்கொண்டாலும் அவருடைய உறவு, அவருடைய ஆதரவு வந்து ரஷ்யாவின் பக்கமாக இருக்குது. அப்ப மேற்குலகம் துவங்கின ரெண்டு போர் முனையில ஒரு போர் முனையில மேற்கின் ஆதரவாளராகவும் இன்னொரு போர் முனையில இந்தியா மேற்குலகனுடைய எதிராளியாகவும் செயல்படுது. இதுதான் இந்த அரசியலில் இருக்கிற வினோதம். அப்ப இந்த வினோதம் ஏன் இந்த நடந்து வந்த இந்த வினோதம் இந்த தேர்தலுக்கு பிறகு ஏதாவது மாற்றங்களை உருவாக்குமான்றதுதான் முக்கியமான கேள்வி. அப்ப இந்த வினோதம் ஏனென்றால், ரஷ்யான்றது இந்தியாவால பிரிக்கப்பட முடியாத அல்லது நிலத்தன்மை உடைய ஒரு நண்பன், அச்சுறுத்தல் இல்லாத ஒரு நண்பன். இந்த உலகத்தினுடைய அரசியலை கையாளுறதுக்கு இந்தியாவினுடைய லொக்கேஷன் காரணமாகவும் ரஷ்யாவினுடைய லொக்கேஷன் காரணமாகவும் இந்த இரண்டு நாடும் ஒருபோதும் மோதாது, ஒருபோதும் முரண்படாது. அப்ப இந்த புவிசார் அரசியலினுடைய, அதாவது புவி பந்திலே இந்த அரசுகள் இருக்கிற லொக்கேஷன் காரணமாக உருவாகிற அரசியல் என்று நாங்கள் புரிஞ்சு வச்சோம்டா ஜியோ பாலிட்டிக்ஸை. இந்த லொக்கேஷன் காரணமாக இந்த ரெண்டு நாடுகளும் முரண்படுறதுக்கோ மோதுறதுக்கோன வாய்ப்பு வந்து இல்லை. ஆனபடியால் இந்த ரஷ்யாவுக்கு எப்பவும் நிரந்தர நண்பனாக இந்தியாவும், இந்தியாவுக்கு நிரந்தர நண்பனாக ரஷ்யாவும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இந்த அரசியலில் இருக்குது. ஆனால் அப்படி ஒரு நிலத்தன்மையான நிரந்தர நண்பனாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அமெரிக்காவுடனோ அல்லது ஐரோப்பாவுடனோ இல்லையெண்டா ஜப்பானுடனோ இல்லையெண்டா சைனாவுடனோ இந்தியாவுக்கு இல்லை. காரணம் அதனுடைய லொக்கேஷன் காரணமாக. அப்ப இந்த நிலைமையால இந்த உலகத்துடைய வல்லாதிக்க சக்திகள் என்று பார்த்தால், போட்டி சக்திகள் என்று பார்த்தா சீனா, இங்கால அமெரிக்கா இருக்குண்டா, அல்லது அமெரிக்காவுடைய பங்காளியாக ஐரோப்பா இருக்குது, அங்கால பக்கம் ஜப்பான் இருக்குதுன்னு சொன்னால் இவர்கள் எல்லாருமே இந்தியாவுக்கு நிரந்தர நண்பன் கிடையாது. நண்பராக இருக்கிறதுக்கான அரசியல் சூழல் இல்லை. ஆனால் ரஷ்யாவோட நட்பு இருக்குது. அப்ப ரஷ்யாவுடைய நட்பை பகைச்சால் இந்த நிரந்தர நண்பன் இல்லாத அமெரிக்கா, இல்லை அமெரிக்காவுடைய நண்பர்கள் இந்த தற்காலிக தேவை முடிஞ்சு இந்தியாவை பகைக்க அல்லது அச்சுறுத்த வலிக்கிற போது இந்தியாவுக்கான கை கொடுக்கக்கூடிய சக்தியும் இந்தியாவை பாதுகாக்கக்கூடிய சக்தியும் இந்தியாவுக்கு பலமான சக்தியுமாக இருக்க போகிறது ரஷ்யா தான். அப்ப ரஷ்யாவை பகைக்க முடியாது. நேரடியான பகையை இந்தியா ஒரு காலமும் ரஷ்யாவோட வச்சுக்கொள்ளாது. அப்ப இதுதான் இதில் உள்ள மர்மம். அப்ப இந்த நூதனத்தினுடைய அடிப்படை நாங்கள் புரிஞ்சு கொண்டா, ஏனைய விஷயத்தை விடுவோம், இந்த அடிப்படையான விஷயத்தை நாங்கள் புரிஞ்சு கொண்டோம்டா இந்தியா ஏன் மேற்குலகம் தொடுத்த ரெண்டு போர் முனையில ஒரு போர் முனையில தான் காலங்காலமாக கடைப்பிடிச்சு வந்த அந்த தார்மீக நியாயத்தை அல்ல அரசியல் நிலப்பாட்டை மாற்றி அமெரிக்காவுக்கு நண்பனாகவும், இன்னொரு புறம் அமெரிக்காவுக்கு எதிரான நிலைப்பாட்டை உக்ரைன் விவகாரத்திலையும் எடுத்ததுன்றது எங்களுக்கு புரிய வரும்.
அப்ப இது வந்து மேற்குலகத்துக்கு சினமூட்டக்கூடிய ஒரு விஷயம் மட்டுமில்லை, இந்தியா சீனாவுடனே ஒரு பகத்தணிப்பு உறவு ஒன்றை வச்சிருக்கத்தான் விரும்புது, சீனாவும் அதைத்தான் விரும்புது. ஆனால் அந்த நிலைமையை அமெரிக்கா விரும்பாது, மேற்குலக நாடுகள் விரும்பாது. அப்போ இந்தியாவுக்கு உள்ளார்ந்த அரசியலுக்காக சீன எதிர்ப்பை பேசினாலும் இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையினுடைய பாலிசி மேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் சீனாவுடனான நட்பை குறுங்காலத்தில் பேணுறது தான் இந்தியாவினுடைய நிலைப்பாடு. அதே போல சீனாவினுடைய ஃபாரின் பாலிசியை வச்சு பார்த்தாலும் இந்தியாவினுடைய பகையை வந்து தனிச்சு அல்லது இந்தியாவுடைய பகையை பாராட்டாமல் நட்பு வட்டத்துக்கு வச்சிருக்கிறது தான் சீனாவுடைய வெளியுறவு கொள்கையினுடைய நிலைப்பாடு. இது மேற்குக்கு விருப்பமானதில்லை. அப்ப இதை கனிய விடக்கூடாது. இந்த மூன்று தரப்புக்கு இடையிலான, அதாவது ரஷ்யா, இந்தியா, சீனா என்ற மூன்று தரப்புக்கு இடையிலான முரண்பாட்டில் தான் உலக ஆதிக்கத்தை வந்து மேற்குலகம் வச்சிருக்க முடியும். அப்ப இது ஒரு உலகளாவிய அரசியல். இந்த பின்னணியில இந்தியா தொடர்பான ஒரு கசப்புணர்வு மேற்குலகத்துக்கு இருந்தாலும் அந்த கசப்பை வெளிக்காட்ட முடியாது. வெளிக்காட்டினா இந்தியா வெளியே போயிடும். அப்போ வெளிக்காட்ட முடியாத ஒரு ஊமை பகை ஒன்று இருந்து கொண்டு வருது. இப்போ இந்த சூழல்ல தான் இந்தியா பயன்படுத்தி கொண்டு, அதாவது உதாரணத்துக்கு சொன்னால் 38 நாடுகளோட இந்தியா இந்திய நாணயத்தை, சொந்த நாணயத்தை பயன்படுத்தி வர்த்தகம் செய்கிறதுக்கான ஒரு எக்ரிமெண்ட்டை கூட 38 நாடுகளோட இந்தியா சைன் பண்ணிச்சுது. அப்போ டாலருக்கு வழியால் இப்படி ஒரு ஒப்பந்தம் நடக்கிறன்றதே அமெரிக்காவுக்கு வந்து கடுமையான ஆத்திரத்தை ஊட்டக்கூடியது. ஆனால் இந்தியா அதை செய்துச்சு. அப்போ இந்தியா பல விஷயங்களில் கட்ஸாக செயல்பட்ட இந்த சூழல் இந்த தேர்தலுக்கு பிறகு மாற்றங்களை நிகழ்த்தலாம். இந்த கூட்டு அரசாங்கம் இருக்கிறதுனால அது அடிப்படையில் ஒரு பலவீனத்தை கொண்டிருக்கும். எனவே துணிவான தீர்மானங்களை வந்து இந்தியா எடுக்க முனைஞ்சால் அதுக்கு சர்வதேச ரீதியான நெருக்கடி வரும்போது அந்த சர்வதேச நெருக்கடி உள்ளார்ந்து இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையும் இந்தியாவுடைய அரசியல் ஸ்தானத்தையும் வீழ்த்தும். வீழ்த்தினா இந்தியா கவிழும். இந்தியா அதே போல ஒரு வெளியுறவு கொள்கையை இப்ப ஒரு ஜாம்பவான் போல எடுக்க முயற்சி செய்தால் இந்தியா ஒரு பொருளாதார நெருக்கடியை ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு சந்திக்க நேரும். ஒரு 2 வருஷத்துக்கு பிறகு அல்ல 2 வருஷத்துக்கால இந்தியாவினுடைய ஆட்சி வந்து ஈடாட்டம் காணும். அப்போ இந்தியா இப்போ எடுக்க போகிற ஃபாரின் பாலிசியில தான் இந்த அரசாங்கம், அமைஞ்ச அரசாங்கம் நிலைக்குமா அல்லது பாதியில கவிழுமான்றது இருக்கு. ஆனால் இந்த சர்வதேச நிலைமையை சரியாக புரிஞ்சு கொண்டிருந்தால் இந்திய மத்திய அரசு என்ன செய்யுமெண்டா, ஒரு நொதுமலனாக ஒரு இடப்போக்க கடைப்பிடிக்கத்தான், தன்னுடைய ஃபாரின் பாலிசியில் ஒரு இடப்போக்க கடைப்பிடிக்கத்தான் இந்தியா விரும்பும். அந்த போக்கு இலங்கையில் இருக்கிற இந்திய அமெரிக்க கெடுபிடியிலையும் நாங்கள் பார்க்கலாம்.
அப்போ நேரடியாக அமெரிக்காவினுடைய மோத முடியாத ஒரு சூழல் வந்து இந்தியாவுக்கு இருக்கு. ஆனால் கடந்த காலத்தை பார்த்தால், கடந்த ஒரு 3-4 வருஷமாக இந்தியா இலங்கையினுடைய பொருளாதார தோல்வியிலிருந்து நாங்கள் பார்த்தா, இந்தியா இலங்கையினுடைய தீர்மானம் எடுக்கும் ஒரு சக்தியாக இருந்து கொண்டு செயல்பட்டதை நாங்கள் கவனிச்சிருப்போம். இந்தியாவை விட்டு இலங்கையால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற சூழல் இருந்ததை நாங்கள் கவனிச்சிருப்போம். இந்தியா மிக மகிழ்ச்சிகரமாக அந்த பொருளாதார சரிவை வந்து பார்த்தது. இலங்கை தொடர்பான தன்னுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான ஒரு களமாக, ஒரு வாய்ப்பாக, நல் வாய்ப்பாக இந்தியா பார்த்துச்சு. ஆனால் இப்ப அமெரிக்கா இந்தியா இலங்கையில் எடுத்திருக்கிற நிலப்பாட்டை நேரடியாக பகைக்க முடியாத, எதிர்க்க முடியாத சூழல் இந்த தேர்தலுக்கு பிறகு இந்தியாவுக்கு உருவாகுது. ஃபாரின் பாலிசி அப்படி இருந்தாலும் இருக்கிற அரசாங்கம் நேரடியாக பகைக்காது. இதனால இலங்கையினுடைய தேர்தல் விவகாரத்திலையும் அமெரிக்காவை மீறி ஒரு தீர்மானத்தை வெளிப்படையாக எக்ஸிக்யூட் பண்றதுக்கு முடியாது இந்தியாவால். அப்ப இந்த நேரடியாக முரண்பட முடியாத அல்ல பகைக்க முடியாத சூழல் இலங்கை அரசியல்லையும் இருக்கத்தான் போகுது. இதே போல கொரிய விவகாரத்திலையும் இந்தியா ஒரு நொதுமலன் போக்கத்தான் கடைப்பிடிக்கும். நேரடியாக மேற்குலகத்தோட பகைக்கும் போக்கை இந்தியா எடுக்காது. அப்படி எடுக்கும்போது அது அந்த பிராந்தியத்தினுடைய சமநிலையை குழப்பறதா வந்துடும். இப்போ இந்தியாவினுடைய ஃபாரின் பாலிசி இனி எப்படி அமையலாம், முதல் போல வீரியமாக அல்லது கட்ஸாக இருக்காது என்றதை நாங்கள் புரிஞ்சு கொண்டாலும், ஒருவேளை அப்படி இருக்க வழிகிட்டால் அந்த ஆட்சி அல்லது அதனுடைய உள்நாட்டு அரசியலில் வந்து குழப்பம் நிகழும். அதுக்கு நொதுமலனாக அல்லது ஒரு மென்போக்க கடைப்பிடிக்க வழிகிட்டால் இந்தியாவினுடைய அந்த பொருளாதார வளர்ச்சியில் அதான் பாகைன் வந்து கொஞ்சம் கீழிறங்கும். பாகைனை விட்டு கொடுக்காமல் அதில் அரசாங்கத்தை காப்பாற்ற முடியாது. எனவே அந்த பாகைன் கீழிறங்கும். இந்த பாகைன் கீழிறங்குறதால இந்தியாவினுடைய பொருளாதாரத்தினுடைய வளர்ச்சியில் மந்த நிலைமை ஏற்படும். ரெண்டில் ஒன்று தான் நிகழலாம். ஸோ இதுதான் இன்றைக்கு இருக்கிற உலக அரசியலில் இந்தியாவினுடைய பாத்திர வகிப்பாக இருக்கு. நல்லது நண்பர்களே, இது தொடர்பான இந்த உலக அரசியல் தொடர்பாக உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் அல்லது மேலதிகமாக பேச வேணுமென்றதுக்கான உங்களுக்கு ஆர்வம் ஏதும் இருந்தால் கண்டிப்பாக என்ன விடயம்ன்றதை நீங்கள் கொமெண்டில் போடுங்க. நேரம் இருக்கிற நேரம் பேசுகிறேன். எனக்கு நேரம் கிடைக்கிற நேரம் தான் இதனை செய்ய முடியும். அடுத்தது கனடாவிலே ஒரு சந்திப்பு ஒன்று நிகழ்த்துறதுக்கான ஒரு சூழல் அமைஞ்சிருக்குது. டொரண்டோவிலையும் டொரண்டோவில் 21ஆம் தேதியும் மொன்றியல்ல 14ஆம் தேதியும் ஒரு சந்திப்பை வைக்கிறேன். முடிஞ்சாக்கள் கனடாவில் இருக்கிறாக்கள் கலந்து கொள்ளுங்க. அது ஒரு படைப்புலகம் சார்ந்த சந்திப்பாக இருக்கும். நல்லது நண்பர்களே, நன்றி, வணக்கம்.